வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறது எப்படி, அது ஈவன் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னேன், எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் உங்களுடைய பர்ஸில் இருக்க பணத்தை மட்டும் செலவு பண்ணணும். கடன் வாங்கி பண்ணக்கூடாது. கடன் வாங்கினாலும் அதிக வட்டிக்கு வாங்கக்கூடாது. அப்புறம் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை செக் பண்ணாமல் உங்கள் பணத்தை அனுப்பக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஹெல்ப்பு கேளுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நான் நெட்ஒர்க்கிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் உங்களுக்கு நாலேஜ் ஷேரிங் கிடைக்குது, அட்வைஸ் கிடைக்குது. இது ஒரு மெயினான சோர்ஸ். எதுக்குன்னா ஒரு சப்போர்ட் அண்ட் ஃப்ரெஷ் ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கு. அதனால் நிறைய ஈவெண்ட் அட்டன் பண்ணுங்கள். எப்பயுமே பிஸ்னஸ் கார்டை வச்சிங்க. ஒரு ஒர்க் ஷாப்போ கான்ஃபரன்ஸோ செமினாரோ உங்கள் லைஃப்பை மாற்றலாம். அது யாருக்கெல்லாம் ஹெல்ப் கேட்கலாம்? ஒரு பேங்க் மேனேஜரோ, ஒரு லேண்ட்லார்டோ, ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரோ, யாராவது பெரிய ஆளுங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா கண்டிப்பாக. ஈவன் நிறைய ஆன்லைன் ஃபாரம்ஸ் இருக்குது, ஃபேஸ்புக் கம்யூனிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் கூட உங்களோட கேள்விகளை கேட்கலாம். உங்களோட உங்களுக்கான ஆன்சர் மேபி அங்கேருந்து கூட கிடைக்கலாம். அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது நண்பர்களே, நமக்கு ஒரு கேள்வி கேட்டால் கிடைக்கணும், பக்காவான ரிசல்ட் கிடைக்கணும்னா அது யாரை நம்ம சூஸ் பண்ணணும்? பிஸ்னஸில் நான் நிறைய பேரை யோசிக்கிறேன். என்ன தெரியுமா, ஜெயிக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். அதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்டார்ஸ் இல்லாதது. எதில் வேணால் ஜெயிக்கலாம், மென்டார் இல்லாதவங்க ஜெயிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். எனக்கு என் வாழ்க்கையே அப்படி தான் இருந்தது. எல்லாமே இருந்தது, படிப்பும் அனுபவமும் இருந்தாங்க, இப்போ என்னோடய ஸ்டாஃப்ஸ் அண்ட் டீம்ஸ், என்னோடய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருந்தது. இருந்தாலும் மிகப்பெரிய நான் சரிவை சந்தித்தேன். என் குரு கிடைக்கலன்னா நான் இன்றைக்கி வாழ்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். ஒரு உயிருள்ள பிணமாக அவங்க முன்னாடி போய் உட்காந்துன்னு சொன்னேன். என்னை இந்தளவுக்கு மாற்றிருக்காங்கன்னா அது காரணம் அந்த குரு தான். அப்போ அந்த மென்டார் நான் யார், ஏன் அதை எடுக்கணும்? மேபி அந்த மென்டார் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பராகவோ, ஒரு ஒரு ஃபார்மர் உங்களோட பாஸாவோ, உங்கள் கொலிக்காவோ, ஈவன் நிறைய ஆன்லைனில் இருக்க ஒரு சோர்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா மென்டார்ன்ற வார்த்தைக்கு ஈக்குவலான வார்த்தை எதுவுமே கிடையாது நண்பர்களே. ஒரு இன்வேல்யூபிள், அவங்க சொல்லவே முடியாது. ஓகே, அதனால் எதுக்கு நான் நிறைய பேர் நான் பார்க்குறேன், நூறுக்கு அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் பிஸ்னஸ் ஃபெயிலியர் காரணம் மென்டார் இல்லையாமா. அப்போ மென்டார்ஸ் இருக்கணும். அப்போ அந்த மென்டார்ஸை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாலே ஜெயிச்சிடலாம். யூட்டிலைஸ் ரிசோர்ஸஸ் நான் சொல்லியிருக்கேன். பட் அதையும் தாண்டி பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு ஒரு பிஸ்னஸ் மென்டார், பிஸ்னஸ் கோச் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் மாறிடும் நண்பர்களே. ஏன்னா அவங்க வந்து ஒரு நிறைய பாசிட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஈவன் அப்பா அம்மாவோட, கணவன் மனைவியோட, பசங்களோட, எல்லாரோட நான் முக்கியம் சொல்கிறது பிஸ்னஸ் குருக்கள் தான். ஆனால் அவங்க இருக்கிறதா தான் நான் கூட எப்பயுமே சொல்லுவேன், என் குரு என் கூட இருக்கிறதா தான் என் மனைவி என் கூட இருக்கா அப்படின்னு சொல்லுவேன். காரணம் இருக்குல்ல, ஏன்னா அவங்க இல்லைன்னா இவங்க இருக்க மாட்டாங்க. அது அதான் புரிஞ்சுக்கிங்க. எப்பயுமே அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஃபியரை போக்குவாங்க, நமக்கு மைனஸ் என்னன்னு கண்டுபிடிப்பாங்க, நம்மளோட தப்பை திருத்துவாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம தப்பு பண்ணுறோமா, நீ தப்பு பண்ணுற, இதை சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. நாம்பளே ஏதோ ஒன்று ஆரம்பித்து ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ லாஸ் ஆகி கடனுக்கு மேலே கடனை வாங்கி இதில் என்ன இருக்குது, அந்த இதுக்கு பேர் என்ன பேர், பிஸ்னஸ்.